வணக்கம். மனற்கேணி ஆப் ஒர்க்குக்கான ஆன்லைன் எக்ஸாம் வந்துட்டு மொபைல்லே லிங்க் கொடுத்து அதன் மூலமாக எழுத சொல்லியிருந்தாங்க. நிறைய தன்னார்வலர்கள் ப்ராப்பராக வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டாங்க. ஆனால் ஒரு சில தன்னார்வலர்கள் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து சப்மிட் பண்ணலை, அதனால் எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணாதவங்களோட நேம் லிஸ்ட்டை சென்ட் பண்ணி இவங்களுக்கு வந்துட்டு மறுபடியும் தேர்வு எழுத வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்க மறுபடியும் அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி சரியான முறையில் தேர்வு எழுதி சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ஆப் work சம்மந்தமாக எந்தவித தகவலும் தெரியாமல் தன்னார்வலர் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வாய்ப்பு கிடைத்த தன்னார்வலர்கள் சரியாக அந்த லிங்க்கை பயன்படுத்தி உங்களுக்கு கொடுத்துருக்க டேட்டில் இந்த லிங்க்கை யூஸ் பண்ணி ப்ராப்பராக வந்து எக்ஸாம் எழுதி சப்மிட் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை சரியாக பயன்படுத்தி சப்மிட் வந்து கொடுங்க. அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. எக்ஸாமுக்கு கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக வந்து மனற்கேணி ஆப்பை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க, வீடியோஸ் ஃபுல்லாக ரெஃபர் பண்ணுங்கள். அதுலேருந்து தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. நிறைய பேர் அந்த ஆப் ஃபுல்லாக வந்து கோத்ரூ பண்ணனால கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்ததுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்களும் அதே போல் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மனற்கேணி ஆப்பை ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். பார்த்துட்டு கேட்குற கேள்விக்கு ப்ராப்பராக அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ராப்பராக வந்து சப்மிட் வந்து கொடுங்க. ஸோ வாய்ப்பு வந்து உங்களுக்கு மீண்டும் கிடைக்கிது அப்படிங்கும்போது அதை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கங்க. சிறப்பாக தேர்வு எழுத வாழ்த்துக்கள். Thank you.